ஒரு கிலோமீட்டர் ஓடியார வேண்டியதா இருக்கு.
வாடா மாப்பிள்ள, உள்ள என்ன வர்றியா?
மா எல்லாருமே எல்லாருமே உள்ள இருந்ததே வரணும்.
உள்ள என்ன வர்றியா? என் பிட்ட என்கிட்ட போடுறியாக்க? என் பிட்ட என்கிட்ட போடுற? எல்லாம் ஆத்தா வைத்திருந்தாண்டா வரணும்.
ஆமா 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 ஆமா.
போட்டேன், நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
நான் யார் தெரியுமா?
நீ யாரா இருந்தா எனக்கு என்ன?
எங்க அத்தை வேண்டா,
சரி அதெல்லாம் தெரியும். இது என்னது இது இடுப்புல?
எங்க ஆத்தா சாமான்டா.
ஆமா, தண்ணி உருவ வரணும்னா நம்ம அகலம் வேணும்.
பெரிய விஞ்ஞானிடா நீ, கண்டுபிடிச்சிட்ட.
இது என்னது?
எங்க அப்பன் சாமான்டா.
சரியான நீளம்ல.
எங்க அம்மா சொன்னா, எங்க அம்மாவை பார்த்திருக்கியா?
யாரு?
எங்க அம்மாவை பார்த்திருக்கியா?
இல்லையே.
அவுத்து விட்டானா பூமிக்கு தொங்கும் சட்டை.
என்னது? ஏ எதையுமே முழுசா சொல்ல மாட்டியலையா?
இல்ல, எங்க அப்பன் இருக்கானே அவன் அவுத்து விட்டா அதுக்கு மேல தொங்கும்
ஏன் இடுப்பை சுத்தி கட்டி வச்சிருக்காரோ?
சடை. அவன் பேர் சடையன், எங்க அம்மா பேர் சடைச்சி.
சடையா?
நான் சின்ன சடை.
சரி.
எங்க அம்மா சொன்னா, மண்ணை கதை விடா, டேய் நான் பெத்த ராஜா முகமது ராஜா, உனக்கு சொந்த ஒரு தாய் மாமே இருக்கான், பேர் நம்பிராஜன், உங்க ஒப்பேன்.
ஓஹோ. ஆ சரி. ஆ சரி. ஆ அம்மா இப்படி பேசுறத வாயில வந்தாதான் வசனம் பண்ணி பேசலாம் ஐயா.
அவர் எட்டு ஆம்பளை பிள்ளைய. அடா மாப்பிள்ள,
ஏழு பிள்ளை ஐயா, எட்டு பிள்ளை நீங்களா சொன்னா எப்படி ஒத்துக்கிற முடியும்?
உலகத்துல உண்மையை சொன்னா அப்படித்தான் மாப்பிள்ள, உண்மையே பேசக்கூடாது மாப்பிள்ளை.
ஆ சரி.
உங்க அம்மாக்கு நீ ஏழு பேர் தான், வப்பாட்டிமே ஒருத்தர் இருக்கான்.
அம்மா இந்த வப்பாட்டி மேனை கேட்டாங்களா இங்க இப்ப? இல்ல வப்பாட்டி மேனை இங்க கேட்டாங்களான்னு கேட்கிறேன்.
நான் இதுக்கு ஏன் சொல்றேன், எங்க ஆத்தாளுக்கு நல்ல பேர் சிரிக்கிறாங்க கே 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 கேன்னு, அதுக்கு தான்.
எதுக்கு? ஆ அதுக்காக சொல்லி என் குடும்பத்தை கேவலப்படுத்த வந்தியா? நாடகத்தை வந்தியா கேவலப்படுத்த வந்தியா?
ஏ கேவலமெல்லாம் இல்லடா, சில கிராமத்து நடைமுறையே அப்படித்தான்.
என்ன கேவலம்?
சில கிராமத்துல பேசுவாங்க, ஏலே மாப்பிள்ளை முத்துராசே,
ஆ சரி. ஓ என்ன மாமா?
ஓ பொண்டாட்டி உனக்கு எத்தனை பெத்தா ஊருக்கு எத்தனை பெத்தாம்பாங்க.
ஏயா கட்டி நான் ஊர்லயே விட்டு கொடுத்துட்டேன் நானு.
உனக்கு எத்தனை பெத்தான்னு ஆம்பளை பிள்ளை மாப்பிள்ளை, ஊருக்கு எத்தனை பேர் பொம்பளை பிள்ளை.
ஓஹோ
நீ வருத்தப்படக்கூடாது, என்ன நடைமுறை.
அப் இவ்வளவுதானா? ஆ சரி சரி சரி.
அது மாதிரி அந்த வீடு கழுதைய ஒரு பொம்பளை புள்ள இருக்கா, வள்ளி.
ஆமா யாரு? தங்கச்சி வள்ளி. ஆமா ஆத்தாடி நசுங்கிருமே.
நான் கட்டுற புள்ள முறை புள்ள. எங்க அம்மா சொன்னா, நீ கவலைப்படாத, உன் தங்கச்சியை நெஞ்சிலே தாங்குறேன், நேரம் பெருசா இருப்பா, போய் கட்டிக்கிறாங்க. ஆயிரம் போய் சொல்லி கல்யாணம் பண்றாங்க.
சரி.
மாமியை ஊரு போய் சொல்லிட்டு வந்துட்டேன், மானை தேடிட்டு வந்துட்டேன்னு.
ஆ சரி.
மானமில்ல ஒண்ணுமில்ல மாப்பிள்ள, உன் தங்கச்சியை தான் நோங்கி வந்திருக்கேன், கூப்பிட்டு விடுறியா?
ஆ இவ்வளவுதானே? தொடர்ச்சி கூப்பிட்டு விடுறியாவா? ஏ வர்றாத ஊர தொழிலே மாத்தி முடியல இங்க கோனேர் தெரியல. ஏன் அப்படி?
பொம்பளை பிள்ளை இருந்தா அப்படித்தான்டா, அதை கட்டி கொடுக்க வரைக்கும் வர்ற பாடு இருக்கே.
ஆ அதை வேணா சொல்லுங்க மச்சான்.
தங்க விலை தங்க மாமா விற்குது, லட்சத்தை போயிருச்சு, தாண்டிருச்சு.
ஆ
ஆ பொம்பளை பிள்ளைய பெற்ற விலை மருந்து குளிச்சாகிறா கிருஷ்ணா, நல்லா இருக்கா உனக்கு, நீ தான் காப்பாத்தணும்.
சரி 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 மச்சான், நீங்க போது மாதிரி போங்க, போது போதுன்னு வருங்க.
சரி சரி மாப்பிள்ள, ஆ ஆ சரி. நிறைய பேர் இருக்காங்களா?
ஆமா எங்க கூட்டமே குடும்பமே இங்கே தான் நடக்கு. எங்க ஆத்தா எங்க அப்பா
இப்போ உங்க தங்கச்சி இல்லாம நிறைய பொம்பளை பிள்ளை இருக்காங்களா?
எல்லாம் நிறைய ஆள் எங்க கூட்டமே நடக்குதுங்கிறேன்.
எல்லாரையும் நான் கட்டிக்கிறேன், எல்லா பொம்பளைங்களையும் நான் கட்டிக்கிறேன்,
சொந்தமா எது எல்லாரும் கட்டிக்கிறியா? யோ ஏன் முன்னாடி உள்ள இருக்காயா?
அவளையும் கட்டிக்கிறேன்.
ஷோ குடும்ப வழங்குமா? ஐயோ நான் என்னையா வேணும்?
மாப்பிள்ள
மச்சனை பொண்டாட்டி என்ன வேணும்?
கொழுந்தியா வேணும்.
உன் முறையில தீய வச்சு கொடுத்ததுக்க மச்சனை பொண்டாட்டி தங்கச்சி வேணுமியா?
கொழுந்தியா வேணும்.
எப்படியா?
எனக்கு தான் முறையே இல்லையா. தூணு கல்லுக்கு முறை இல்லை, துளுக்கலுக்கு முறை இல்லைன்னு.
சரியா கட்டிக்கையா?
சரி மாப்பிள்ள. மாப்பிள்ளை
கட்டிக்க கட்டிக்க
மாப்பிள்ள அஞ்சரை.
எப்படி ஆளு?
மாப்பிள்ள இவளையும் நானே கட்டிக்கிறேன்டா. ஆமா, என்ன செய்யறது, கூத்தாடி போய் பொழப்பு அப்படித்தான்.
நான் உனக்கு மக வேணும்ப்பா.
அவன் எனக்கு மக உண்மையிலே. காட்டுக்குருவி ஒண்ணு காத்தாட போகுதுன்னு, இந்த நாட்டுக்குருவி ஒண்ணு நடவாத்து ஏங்குதடி.
ஏங்குதடி.
மனதில் உறவு உண்டு மாப்பிள்ள, வண்டியில இடமும் உண்டு.
உண்டு உண்டு.
வாயாடி கண்ணியம்மா வாடியம்மா மணிமேகலை வாடி.
அடியம்மா
வள்ளிமலை குட்டி எங்கே போனே?
திருக்கு வேற பார்க்க போறேன்.
கொல்லிமலை தேன்குட்டி எங்கே போனே?
கொல்லிமலை குட்டி எங்கே போறேன்?
கொஞ்சம் வரும் மரண கூட போரே. அத்தி மாத்தி கத்திரி பிஞ்சு அயற்கல கலக்காடி. ஆளும் போக்கும் கண்ணும் பார்த்தா நைசு பட்ட பக்கடி. ஏ
குட்டி எங்கே போற? வந்திருக்கு வேடர பார்க்க போறேன்.
இப்பதான் நாங்க அம்மால பார்த்த மாதிரி இருக்கு.
ஆமா, நீங்க எனக்கு குத்து போடுங்க.
உன்மேல கொண்ட ஆசை உத்தமிய மெத்த உண்டு, சத்தியமா சொல்லு ரெண்டி மணிமேகலே.
அடியே மணி மேகல
தர முடியாது கண்ணே மணிமேகலே.
மேல கொண்ட ஆசை உத்தமிய மெத்த உண்டு சத்தியமா சொல்லுது
காட்டுக்குள்ள கும்கி இறங்கி இருக்க மாதிரி.
இப்ப கதை தெரியுமா?
இவரு எல்லாத்தையும் கட்டுறவரு.
நாய்கள்லாம் ஒன்னா சேர்ந்து மீட்டிங் போட்டுச்சா. ஒரு நாய் போயிருக்கு, ஒண்ணுக்கு இருக்க போயிருக்கு, செவுரு இடிஞ்சு விழுந்துருச்சு, செத்து போச்சு. எல்லா நாய்களும் ஒன்னா சேர்ந்து கூட்டம் போட்டுச்சு. நம்ம கூட்டத்துக்கெல்லாம் அறிவிப்பது என்னவென்றால், நம்ம கூட்டத்தார் நாய்கள்லாம் சேர்ந்து யாரா ஒண்ணுக்கு இருந்தா ஒரு காலை தூக்கி வச்சு செவுரு விழுகாம
அணைச்சுக்கிறதா?
உண்மையில கொண்டு ஆசை உத்தமியம் உண்டு சத்தியமா சொல்லு ரெண்டி தங்க ரத்தினமே. தர முடியாது கண்ணே ஒன்னு ரத்தினமே.
தங்க ரத்தினம் பொண்ணு ரத்தினம் தங்க ரத்தினம் பொண்ணு ரத்தினம் உன் மேல கொண்ட ஆசை
ஈரோட்டு சந்தையில எனக்கு வேட்டி எடுத்துக்கலாம்.
ஈரோட்டு சந்தையில எனக்கு வேட்டி எடுத்துக்குவோம்.
காஞ்சிபுரம் சிலுக்கு சேல தங்க ரத்தினமே. கட்டி கல்யாணம் பண்ணிக்கிறேன் தங்க ரத்தினமே. கனவுல வந்தவளே கதவை தாண்டி வந்தால் என்ன?
தேவல்ல கதவு தாண்டி வந்தால் என்ன? எப்படி பொசிஷன் அப்படி குனிஞ்சு அடிக்கிற பார்த்தீங்களா?
நீங்க மாமா நீங்க
பின்னாடி குத்தம் குறைஞ்சு போச்சேடா பிள்ளைக்கு. நான் கவலையா இருக்கேன், பிள்ளை இழைச்சு போச்சுடா. கனவாக போக வேணாம் தங்க ரத்தினமே.
கனவாக போக வேணாம் தங்க ரத்தினமே.
நானே உனக்கு கடப்பாறையா துணை இருப்பேன் பொண்ணு ரத்தினமே.
மானே
கடப்பாறை கிழிச்சிருமுங்க.
உண்மையில கொண்டு ஆசை ஊத்தமிய மெத்த உண்டு சத்தியமா சொல்லு ரெண்டி தங்க ரத்தினமே.
தாழ முடியாது கண்ணே பொண்ணு ரத்தினமே.
தர முடியாது கண்ணே பொண்ணு ரத்தினமே.
ஆமா என்ன மாமன் ஓயாம குண்டிய குண்டிய காட்டிக்கிட்டு இருக்கு.
அங்க அங்க முழுங்கிட்டாராயா?
அவருக்கு கடல் உள்வாங்கி போய் கிடக்கு. நீ வேற.
அவருக்கு பின்னாடி பழக்கம் இல்லை.
இப்படி தாண்டா எல்லாம். அதாவது
என்னடா மம்முட்டிய சம்பந்துக்கிட்டு இருந்த?
பச்சை மட்டை காஞ்ச மட்டையப்பா சிரிச்சு சாப்பிடா இல்ல கதை தாண்டா விட்றா. அதெல்லாம் வருத்தப்படலாமா?
எதை பத்தி வருத்தப்படாது, அவனுக்கு டவர் கிடைக்கவே மாட்டேது, பேசாம இருக்கு.
இவனுக்கான உனக்கான
அவர் வச்ச டவர் கிடைச்சிருமாம்மா.
நான் சொல்றத சாப்பிட்றா கிடைச்சிரும்டா.
என்ன
எந்திரிக்காத நேரம்லாம் எந்திரிக்கும்டா. ஆமா மாப்பிள்ளை மாப்பிள்ளை எங்க வந்தாங்கச்சி,
பொம்பளை பொத்திக்கிட்டே
எங்க வந்தாங்கச்சி?
தங்கச்சி
தண்டாட்டி
தங்கச்சியா தண்டட்டியா?
தண்டாட்டி
தண்டட்டி ஓட்ட ஆத்தா எங்க ஆத்தாவையும் காணுமேத்தா போயிடுச்சு, அது வீட்டுக்கு போயிடுச்சு.
போயிடுச்சாடா?
நீங்களும் வரல அப்படியே?
கண்ணங்கருத்த கிளி கட்டழகு ஒட்டுக்கடி அந்த நிலை ஓட்டலடி செல்லமா சிட்டையிடு கேட்டான் நடி.
ஏ பிள்ளை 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 பிள்ளை.
தங்கச்சி தங்கச்சி, நம்ம இனத்தவர் ஒருத்தர் வந்திருக்காரு.
அண்ணே என்னடே? சரி,
அதோ தெரியுது, இங்க பாரு பக்கே, இதை தெரியுதா வெள்ளிமலை?
எங்க வெள்ளிமலை தெரியுது?
காலையில பொய் சொல்லாத, எங்கடா தெரியுது? அஞ்சு பல்பு தான்டா தெரியுது.
வெள்ளிமலை எங்கன்னு தெரியுது?
ஓ, இன்ஜினியர் இடம் இருக்க வந்திருக்காரு.
என்ன அப்படி பாத்துக்கிட்டு முன்ன பண்ண பொம்பளைய பார்த்தது இல்லையா?
சுத்தி பா ஏய் சுத்தி பார்த்துட்டு
இல்ல முன்னபடியே பொம்பளை இங்கிட்டு வந்துடுறா, பயப்படாம இங்கிட்டு வா.
டேய் மாப்பிள்ள, உன் தங்கச்சியாடா என்னை காந்த மாதிரி இழுக்கிறாளடா,
அம்மா ஏற்கனவே பல காந்த வச்சுட்டே பூரா ஒதுங்கிட்டு கிடக்குறது.
பூரா வலிச்சுதான் இல்லை அப்புறம்
என்னை காந்த மாதிரி எப்படியும் இழுக்கிறாடா, அன்னை கூட புரியலையாடா, இருக்க இருக்க அழகு கூடிக்கிட்டே போகுதுடா.
இழுக்க இழுக்க இழுக்க. ஓ ஐயா அழகி சொல்லும்.
நீ மட்டும் முத்தம் கொடுக்குறீங்களடா, நானும் கொடுக்குறேன்டா.
என் தங்கச்சி தானே சொல்ற சொல்லு. நீங்க கொடுக்கலாமியா? அப்புறம் கொடுக்கலாமியா? என்ன தவறு? மானை தேடி வந்திருக்கா. அந்த வெள்ளிமலையில இருந்து மானை துரத்தி வந்திருக்காரு.
மாப்பிள்ள நானும் ஒரு முத்தம் கொடுக்குறேன்டா.
வெள்ளிமலை வெள்ளிமலை அதுவே சொன்னாரு.
இறையா முத்தம் கொடுக்கறதுல இருக்கா? வெள்ளிமலை தெரியுதா தெரியலையா?
வெள்ளிமலை தெரியல, போ பொய் சொல்லாத.
இங்க பாரு, நான் சொல்றதுக்கெல்லாம் ஆமா சொல்றத கேளு. நான் சொல்றதுக்கெல்லாம் ஆமான்னு சொன்னாதான் காலையில ஊர்ல காசு தருவாங்க.
எதுக்கு ஆமா சொல்ல, என்ன தெரியல, போ பொய் சொல்ற.
மழை தெரியுதா?
ஏய் பொய்யா பொய்யா சொல்லாத, எங்கடா மழை தெரியுது?
நாசமத்து பரவாயில்ல, சீட்டு காசு கட்ட காசு வேணுமில்ல, அப்ப ஆமான்னு சொல்லு.
ஆமா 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 தெரியுது.
மழை மழை தெரியுதா?
தெரியுதா?
காசு வேணுமா வேண்டாமா?
வேணும். அப்புறம் காசு இல்லாம சும்மா ஓசியாவா?
மலையில போற வருஷம் வருஷம் எறும்பு போகுதா தெரியுதா?
அங்க பாருடா, அந்த மலையில மூணாவது போற எறும்புக்கு ரத்தம் வருதுடா.
எறும்பு மண்டையில போகுது எறும்பு, எங்க தெரியுது?
அந்த பிள்ளைக்கு தெரியுது, உனக்கு தெரியல. இங்க வடதிங்க கூட காசு கொடுக்க மாட்டாங்க.
வடதுங்க கூட பாலு, ஏப்பா ஏப்பா பாலு, வடத்துல கூட காசு தர மாட்டியாம்லப்பா.
ஏப்பா ஆமான்னு சொல்லு. அப்ப
சரி ஆமா, சரி ஆமா.
ஒரு எறும்புக்கு மண்டை உடைஞ்சு ரத்தமா ஊத்தி, ஒரு எறும்புக்கு காலு உடைஞ்சு கட்டு போட்டுருக்காங்களா?
ஏன்னா மைக்கில் தான்டா எறும்பா போகுது.
சொல்றியா? சிரிச்சுக்கிட்டு திரியிறா.
சரி ஆமா அண்ணே, ஆமாண்ணே, மழை தெரியுது, நீ மழை தெரியுது.
அங்க இருந்து மானை துரத்தி வந்தாரு.
சரி
துரத்தி வந்தாரு, ஓடி வந்து திடு திடுன்னு இதுக்குள்ள புகுந்து உள்ள ஓடி இருக்கு.
ஏய் எங்கிட்டு புகுந்தது?
இதுக்குள்ள என்ன என்ன
ஏன் உள்ள அதான் போச்சுடா.
டேய் இதுல இருந்து கைரடா
எட்டிக்கிட்டு பாக்குறாங்க, கிணறாடா அது.
டேய் இதுல இருந்து சாங்க எப்படிடா?
சொல்லுப்பா.
என்னண்ணே
என்கிட்ட கேட்டாரு, வரலன்னு சொல்லி ஆளை நிப்பாட்டி வச்சிருக்கு.
மானை தேடி வந்திருக்கிறார்.
ஆமா ஆமா.
அவர் தேடி வந்த மலை பாத்தீங்களா?
சீ இல்ல, சத்தியமா இல்ல, இல்ல ஒரு தடவை ஓடல.
ஏய் பொய் சொல்லாத. ஒரு தடவை கூட எங்க உங்க உங்க ஆளு கிருஷ்ணமூர்த்தி எங்கடா? எங்க கிருஷ்ணமூர்த்தி?
வீட்டுக்கு தாண்டி போயிட்டு வீட்டு.
ஆளை கிளப்பி விட்டில.
ஆமா ஆமா.
சரி, அங்க மானை பார்க்கல, ரெண்டு பேரும் பார்க்கல, ரெண்டு பேரும் பார்க்கல, வரல இல்ல.
இல்ல இல்ல பாக்கல, வரல வரல, இல்ல பாக்கல.
உங்க ரெண்டு பேத்துக்கு என்ன வேலை?
ஒரு நிமிஷத்துக்கு கிளம்பி இருக்கிறேன்.
ஏய் அந்த